வணக்கம். வண்ண வண்ண பூக்கள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. வண்ண வண்ண பூக்கள். பூமித்தாயின் பூரிப்பில் பூக்கள் எல்லாம் வரங்களே. பூமித்தாயின் பூரிப்பில் பூக்கள் எல்லாம் வரங்களே. பூமித்தாயை வனப்பாக்கி பூவையரையும் மகிழ்வாக்குமே. பூமித்தாயை வனப்பாக்கி பூவையரையும் மகிழ்வாக்குமே. ஆண்டவனுக்கு அர்ப்பணமாக அர்ச்சனை மலர்களாகி ஆராதிக்குமே. ஆண்டவனுக்கு அர்ப்பணமாக அர்ச்சனை மலர்களாகி ஆராதிக்குமே. தேனை தேடி வரும் தேனீக்கும் தினந்தினம் திருவிழா இங்கேதான். தேனை தேடி வரும் தேனீக்கும் தினம் தினம் திருவிழா இங்கேதான். கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் வண்ண வண்ண பூக்கள். கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் வண்ண வண்ண பூக்கள். காலையில் மலர்வது அல்லிப்பூ, கருக்கலில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ. காலையில் மலர்வது அல்லிப்பூ, கருக்கலில் முகிழ்ப்பது மல்லிகைப்பூ. கதிரவன் வரவினில் தாமரைப்பூ, காதலின் சின்னம் ரோஜாப்பூ. கதிரவன் வரவினில் தாமரைப்பூ, காதலின் சின்னம் ரோஜாப்பூ. செம்பவள நிறமாம் செம்பருத்தி, செங்காந்தள் மலராமம் தேசியப்பூ. செம்மஞ்சள் வண்ணமாம் செவ்வந்தி. செம்பவள நிறமாம் செம்பருத்தி, செங்காந்தள் மலராமம் தேசியப்பூ. செம்மஞ்சள் வண்ணமாம் செவ்வந்தி. கொத்தான பூவாம் சாமந்தி, கெத்தான அதிசய பூவாம் குறிஞ்சி. கொத்தான பூவாம் சாமந்தி, கெத்தான அதிசய பூவாம் குறிஞ்சி. வாடும் பூவும் சொல்லும் வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. வாடும் பூவும் சொல்லும் வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. வாழ்வின் அழகு நிறைவில்தான் என்று. நன்றி, வணக்கம்.